astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஆண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025 கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் பாருங்க, இந்த 2025 ஜென்ம சனி உங்களுக்கு விலகி இருக்கிறது. 2025 மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு சனி பகவான் உங்க ராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாத சனியாக அமர இருக்கிறார். இதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜென்மசனி விலகுவதே 2025 உங்களுக்கு பெரிய ஒரு கொடுப்பனை அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல குரு பகவான் பாருங்க, 2025 மே மாசத்துக்கு பிறகு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதாவது நீண்ட காலத்திற்கு பிறகு குரு பகவானின் பார்வை உங்க ராசிக்கு விழ இருக்கிறது. 2025 மே மாசத்துக்கு பிறகு குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்க ராசிக்கு விழ இருக்கிறது. அதே போல 2025 ஏப்ரலுக்கு பிறகு ராகு பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். கேது பகவான் ஏழாம் இடத்திலே அமர இருக்கிறார். இந்த 2025 ஜென்மசனி விலகிறதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான். ஒரு பெரிய சிரமத்திலிருந்து, வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டத்திலிருந்து நீங்க வெளிவந்த மாதிரி தெரியும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பாருங்க, விபத்து, கண்டம், காயம், வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய சூழ்நிலை, உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை, குடும்பத்துல எல்லாமே மருத்துவ செலவு, உங்களை பற்றிய தேவையற்ற விமர்சனங்கள், அதே போல விஷச்சுரங்கள் ஏதாவது வர்றது, அதே போல பாருங்க, எங்க போனாலும் இழப்பு, எங்க போனாலும் ஏமாற்றம், எந்த ஒரு காரியமும் சரியா நடக்கல, எல்லா காரியமும் மந்தமா இருக்கிற மாதிரி தெரியும், எல்லா காரியமும் இழுபறியா இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் பாருங்க ஜென்மசனியில் நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருந்திருக்க மாட்டாங்க ஜென்மசனியில. அதே மாதிரி சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க எல்லாம் பகை. இன்னும் சொல்ல போனா ஜென்மசனியில ஒரு நிறைய ஒரு பக்குவங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும். ஏன் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கும். உங்களுக்கு யார் யார் உதவி செஞ்சாங்க, யார் கெடுதல் செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த ஜென்மசனியில உங்களுக்கு பெரிய படிப்பினை கிடைத்திருக்கும், நிறைய ஒரு அனுபவ அறிவு கிடைத்திருக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்ததுனால. அப்ப உங்களை பற்றியும் உங்களுடைய உறவுக்காரர்களை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருப்பீர்கள். அப்படி ஒரு நல்ல ஒரு பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பார் சனி பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்தனால. ஆனா வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் போராட்டங்கிறது இருந்திருக்குங்க. 2023 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு ஜென்ம சனி. வாழ்க்கையில எதெல்லாம் இழக்கக்கூடாதோ எல்லாத்தையும் இழந்து பாருங்க, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். நிறைய பேர் பாருங்க, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பண பற்றாக்குறை, இதுக்கு முன்னால சேர்த்து வைத்த பணமெல்லாம் அழியக்கூடிய சூழ்நிலை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க.
ஆனால் இந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. சனி பகவான் உங்க ராசியை விட்டு விலகி இருக்கிறார். இதுவே ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்ல முடியும். சனி பகவான் 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க உங்களை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு உடல் ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அத்தனை மருத்துவ செலவுகளும் நீங்கிவிடும். பாருங்க, ஒரு தெளிவு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்கு அப்புறம் ஜென்மசனி விலகின பிறகு பாருங்க ஒரு ஆரோக்கியங்கிறது மேம்படும். தொழிலில் படிப்படியாக உங்களுக்கு விருத்தி ஏற்படும். உங்களுடைய சொந்த தொழில விருத்தி ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் வெளிநாடு போகலாம். குடும்பத்தில் பாருங்க, வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, எல்லாமே கூடி வரும். இந்த இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் நடக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்கு அப்புறம். சனி பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தேவையற்ற அவமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சின்ன சின்ன அவமானங்கள் இருக்கும். இருந்தாலும் பண பற்றாக்குறைங்கிறது இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் குரு வீட்டில் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதியை இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் தனக்காரகன் குரு வீட்டில் சஞ்சாரம் செய்ய போவது உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், கௌரவ அந்தஸ்து அதிகரிக்கும். 2025 மார்ச்சுக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக நடக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வார் மே மாசத்துக்கு பிறகு. அப்ப உங்க ராசிக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடையவன் ராசிக்கு கோணத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு விடுதலை, கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வு, அதாவது உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, இது எல்லாமே சொல்ல முடியும். அதாவது இந்த ஜென்மசனி விலகிறதே உங்களுக்கு பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லாங்க. உங்க ராசியை விட்டு சனி போனாலே உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டத்திலிருந்து நீங்க வெளிவந்த மாதிரி தெரியும். வாழ்க்கையில உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த மன அழுத்தம்லாம் குறைஞ்சிரும் உங்களுக்கு சுத்தமா. வாழ்க்கையில ஒரு தெளிவுங்கிறது வந்துருங்க கும்பராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்கு அப்புறம். சனி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு நல்லதாங்க நடக்கும். வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். ஆனா ராசிக்குள்ள ராகு வராரு ஏப்ரலுக்கு பிறகு, 2025 ஏப்ரலுக்கு பிறகு ராசிக்குள்ள ராகு வராரு. ராசிக்குள்ள ராகு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாருங்க பெருசா ஒரு திட்டம் போடுவீங்க. அந்த ஒரு திட்டம் போடுறீங்கன்னா அதுல ஏதாவது அனுபவம் இருக்கான்னு பார்த்து போடணும், அவ்வளவுதான். ராசிக்குள்ள ராகு வரக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் பாருங்க யாரோ நமக்கு செய்வன வச்ச மாதிரி தெரியும். கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனா உங்க ராசிக்கு அதிபதி வலுவா இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா உங்க ராசிக்கு அதிபதி ராகுவை விட்டு விலகி ரெண்டாம் இடத்துல வந்து ராகு உங்க ராசிக்கு அதிபதியை விட்டு பின்னோக்கி வந்த பிறகு உங்களுக்கு தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும்.
இது ஒரு சிறப்பு. ராசிக்குள்ள ராகு இருந்தாலும் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி ராகு விட்டு விலகி 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ஒரு பெரிய சிறப்பு. அதே போல குரு பகவான் பாருங்க, 2025 மே மாசம் வரையும் 4ஆம் இடத்துல இருப்பார். இந்த சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு 2025 மே மாசம் வரையும் பாருங்க, தாயாருக்கு சில அவமானங்களை கொடுக்கும். தாயார் ஒரு சில விஷயத்துல விழிப்பா இருக்கணும். அதே போல வண்டி வாகனத்துல செல்லும்போது கவனமா போகணும். 2025 மே மாசம் வரையும் கும்பராசிக்காரர்கள். ஏன்னா லாபத்துக்குடைய குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த இரண்டாம் தாரம் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கெல்லாம் அது நடக்கும் மே மாசத்துக்குள்ள. ஆனா மனைவி ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் மே மாசம் வரையும் கும்பராசிக்காரர்கள். மே மாசத்துக்கு பிறகு பாருங்க, 5ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். அப்ப குரு பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். குரு பகவான் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்திலையும் பாருங்க, அதிர்ஷ்டங்கள் உண்டு கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த 2025 மே மாசத்துக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை கும்பராசிக்காரர்கள் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா நீண்ட காலத்திற்கு பிறகு குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்க ராசிக்கு விலகி இருக்கிறது. நீண்ட காலமாகவே உங்க ராசிக்கு குரு பார்வையே இல்லை. அப்ப 2025 மே மாசத்துக்கு பிறகு குரு பகவான் 9ஆம் பார்வையால் உங்க ராசியை பார்ப்பதனால உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். குரு பகவான் பாருங்க, எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும். அப்ப உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் மே மாசத்துக்கு பிறகு தீர்வு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும். நீண்ட காலம் வெளிநாடு போக முடியாதவங்க வெளிநாடு போகலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வாழ்க்கையில உயர்வு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். ரேஸு லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். முக்கியமா உயர் பதவி இருக்கும். நீங்க எந்த தொழில் செய்தாலும் அதுல வளர்ச்சி இருக்கும். அப்ப 2025 மே மாசத்துக்கு பிறகு நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். கடன் நோய் வழக்கிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கையில ஒரு உயர்வை பார்க்க முடியும். வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள் 2025 மே மாசத்துக்கு பிறகு. அப்ப இந்த 2025 ஜென்மசனியும் விலகி இருக்கிறது. குரு பகவானும் 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கை ஒரு வளர்ச்சியை நோக்கி போவோம் அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும், உத்தரவாதமாக சொல்ல முடியும். வாழ்க்கையில 2025 மார்ச்சுக்கு பிறகு அத்தனை கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவந்து வாழ்க்கையில சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க முடியும் கும்பராசிக்காரர்கள் இந்த 2025. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.